Welcome to Smile Class. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்ன unit எயிட்டில் உள்ள இன்டகிரேஷன், அதாவது நேஷ்னல் இன்டகிரேஷன்னா என்னங்கிறதான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னதுன்னா, educational for international understanding. Educational for international understanding. வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம்.
உலக நல்லுணர்வு, அதாவது இன்டர்நேஷ்னல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது தான். இது வந்து பன்னாட்டு ஒருமைப்பாட்டையும் பன்னாட்டு உ- உணர்வையும் பற்றி கூறுவது அப்படிங்கிறாங்க. அதாவது உலகத்தோட நல்லுணர்வுனா அது பன்னாட்டு ஒருமைப்பாட்டையும் பன்னாட்டு உணர்வையும் பற்றி கூறுவது. இதுதான் இன்டர்நேஷ்னல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப உலக நல்லுணர்வு அப்படின்னா என்னங்கிறத பார்ப்போம். மனிதனோட நடத்தையை அவன் எந்த நாட்டை சேர்ந்தவனாகவும் இருக்கலாம், எந்த கலாச்சாரத்தை உடையவனாகவும் இருக்கலாம், எந்த விதத்திலையும் விருப்பு வெறுப்பின்றி நெருக்கமா ஆராய்ந்து சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஆற்றலோடு விளங்குவது தான் உலக நல்லுணர்வு அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு மனிதன் எந்த ஆட்டிடியூட்ல வேணாலும் இருக்கலாம். அவங்க வாழ்ந்த அவங்களுடைய கலாச்சாரம், அந்த கல்ச்சர் மெத்தட் வந்து எது வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச விஷயம், பிடிக்காத விஷயங்கள் வந்து எது வேணாலும் இருக்கலாம். அதுல வந்து ஆராய்ந்து பார்த்து எது நமக்கு பெஸ்ட்டு அப்படிங்கிற பார்க்கக்கூடிய ஆற்றல் வந்து யாருக்கு அந்த தகுதி இருக்கு, அந்த மாதிரி ஒரு தகுதியோட விளங்குறது தான் உலக நல்லுணர்வு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை யாரு சொன்னதுன்னு பார்த்தோம்னா, ஜெனரல் வால்டர் ஹெச்சி லீவிஸ் அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்காங்க. யாரு சொல்றது? ஜெனரல் வால்டர் ஹெச்சி லீவிஸ் அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்காங்க. இவங்க அப்ப என்ன ஒர்க் பண்ணாங்கன்னா, யுனெஸ்கோவோட முன்னாள் துணை இயக்குனரா வந்து சர்வீஸ் பண்ணவங்க. யுனெஸ்கோவின் முன்னாள் துணை இயக்குனர் அவங்க தான் இந்த மாதிரி ஒண்ணு சொன்னது. உலக உள்ளுணர்வுனா நல்லுணர்வுனா என்ன அப்படிங்கிறத பத்தி. அதுக்கப்புறம் வந்து உலக நல்லுணர்வு அப்படிங்கிறது எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, உலக நாடுகள், உலக பண்பாடுகள், உலக சமுதாயங்கள், உலக கலைகள், உலக நாட்டு கவிதைகள், உலகின் இயற்கை வளங்கள், இந்த மாதிரி உலகளாவிய அறிவை, அதாவது உலகளாவிய நாலேஜை வந்து பெறுறது, அவற்றை புரிந்து கொண்டு பெருமிதப்படுவது தான் உலக மனப்பான்மை அல்லது உலக நல்லுணர்வு அப்படி சொல்றாங்க. என்னன்னா, நாடுகள், பண்பாடுகள், சமுதாயங்கள், கலைகள், நாட்டு கவிதைகள், இயற்கை வளங்கள், இது எல்லாத்துலயுமே இருந்து உலக அளவுல நம்ம பெறக்கூடிய நாலேஜ் தான் அவங்க உலக மனப்பான்மை அல்லது உலக நல்லுணர்வு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து உலக நல்லுணர்வு கல்வி இல்லாட்டி உலக மனப்பான்மை கல்வி, அதாவது education for international understanding அப்படிங்கிறதான் பார்த்துக்கிறோம். இப்போ அந்த கல்வினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளிகள்ல மாணவர்களுக்கு இடையில வந்து, அதாவது ஸ்கூல்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இடையில வந்து உலக மனப்பான்மை அந்த எண்ணத்தை உருவாக்கிறதுக்கு எடுத்துக்கிற அந்த பள்ளிகளுக்கான முயற்சி. அதாவது பள்ளிகள்ல மாணவர்களிடம் உலக மனப்பான்மை வந்து உருவாகணும். அதற்கு அவங்க மேற்கொள்ளப்படுற முயற்சி, அதாவது கல்வி நிகழ்ச்சிகளுக்கு உலக மனப்பான்மை கல்வி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப பள்ளியில வந்து மாணவர்களுக்கு வந்து வேர்ல்ட் லெவல்ல வந்து இப்ப எக்ஸிபிஷன் நடக்கிறது, ஆஹ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கிறது, ஒரு எஜுகேஷன் ரிலேட்டடா எல்லாம் நடக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி கல்வி நிகழ்ச்சிகளுக்கு உலக மனப்பான்மை கல்வி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில ஒரு இன்சிடென்ட் நடக்கிறது. உலகில் ஏதேனும் ஒரு மூலையில வந்து நிகழும் சாதனைகளுக்காக மகிழ்கின்ற பிரிதோறும் மூலையில் நிகழும் சோகங்களுக்காக அ அதாவது அந்த நிகழ்ச்சி அந்த கல்வியை கலங்குகின்ற உள்ளத்தை வந்து கலங்குகின்ற உள்ளத்தை இளம் மாணவர்களிடம் உருவாக்குவது உலக மனப்பான்மை. இதுதான் அந்த கல்வியோட அடிப்படை அப்படிங்கிறது. இப்ப வந்து என்னதுன்னா, நம்ம நாட்டுல வந்து ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு சாதனை அந்த ஸ்டூடண்ட் பண்ணிட்டான்னா, அது வேற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டா கூட இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு சாதனை பண்ணிட்டா, அந்த நாட்டுல உள்ள நம் மாணவர்கள் எல்லாருமே வந்து பெருமிதப்படுவது. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பையன் வந்து ஏதோ ஒரு சாதனை பண்ணியிருக்கான். அதுக்கு தமிழ்நாட்டுல உள்ள எல்லாருமே சாத அவங்க வீட்ல அந்த பையன் செஞ்ச சாதனை மாரி எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. அதே நேரம் யாரோ ஒரு பையனுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கு. அத ரெக்கவரி பண்ண முடியாத அளவுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா, அத நினைச்சு அந்த மக்கள் எல்லாருமே கவலைப்படுறது. இதத்தான் சொல்றாங்க. உலகத்துல ஏதோ ஒரு மூலையில ஒரு சந்தோஷம் நடக்குது. அத நினைச்சு எல்லாருமே சந்தோஷப்படுறது. அதே மாதிரி ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு சோகம் நடக்குது. அந்த சோகம் வந்து நம்ம உள்ளத்தையும் சேர்த்து வந்து பாதிக்கப்படுது. இதுதான் உலகளாவிய உள்ள மனப்பான்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம் நாட்டோட பெருமைகளை நிகழ்த்தும் மகிழும் வேளையில் பிற பகுதியில் உள்ள வளங்களையும் சிறப்புகளையும் நி- நினைத்து பெருமிதப்படுவது. நம்ம நாட்டோட வளம், நம்ம தமிழ்நாட்டோட வளத்தை மட்டும் நினைத்து வந்து நம்ம பெருமைப்படாம, நமக்கு பக்கத்துல உள்ள நாட்டுகளை பத்தின வளங்களையும் பார்த்து நம்ம பெருமைப்படுவதுதான் உலக பற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப உலக மனப்பான்மை கல்வியோட அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலக நாடுகள் வந்து ஒன்றை ஒன்றை புரிந்து கொள்ளுதல், கூட்டுறவு மனப்பான்மையை வந்து வளர்த்து கொள்ளுதல், சில நாடுகள் இணைந்து வளர்ச்சி பாதையில் வந்து அமைதியாகவும் நம் ரொம்ப நட்புறவோடும் கூடி வாழ்தல், இந்த மாதிரி நிலை வந்து மிகவும் அவசியம். இதைன்னா நம்ம கல்வியில தான் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அதாவது என்னன்னா, உலக நாடுகள் ஒண்ண ஒண்ணு புரிஞ்சுக்கிறதுனா, நம்மளுடைய கல்ச்சரை அவங்க புரிஞ்சுக்கிறது, அவங்களுடைய கல்ச்சரை நம்ம புரிஞ்சுக்கிறது, எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணணுங்கிற அந்த கூட்டுறவு மனப்பான்மை, இணைந்து ஒரு பாதையில நம்ம நாட்டை வளர்ச்சி பண்ணணும். அந்த வளர்ச்சி ரொம்ப அமைதியாகவும் இருக்கணும், ரொம்ப நட்புணர்வோட அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் அவங்களோட பழகணும். இந்த மாதிரி நிலையை எல்லாம் மாணவர்களுக்கு உருவாக்குறதுக்கு நம்ம கல்வியின் மூலமா சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த உலகம் வந்து என்னதான் நம்மளுடைய நாடு வந்து கடலால் சூழப்பட்டு ஒவ்வொரு நாட்டிலிருந்து பிரிந்து காணப்பட்டாலும் அன்பால நம்ம ஒன்றிணைந்து இருக்கணும் அப்படின்னு ராதாகிருஷ்ணன் வந்து சொல்றாரு. அதே மாதிரி யுனெஸ்கோ என்ன சொல்றதுன்னா, உலக மனப்பான்மைக்காக பெரிதும் ஒரு பாடுபடுற அமைப்பு தான் யுனெஸ்கோ அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யுனெஸ்கோ வந்து உலக மனப்பான்மைக்காக பாடுபடுற ஒரு குரூப் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா மக்களும் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. உலக ஒற்றுமைக்காக எல்லா நாடுகளுமே சார்ந்த மாணவர்களுக்கிடையே பள்ளியை வந்து சுவிட்சர்லாந்தில் ஹோல்டன் வாட்ச் என்னும் இடத்தில் துவக்கியவர் யாருன்னா பால் ஹீசப் அப்படிங்கிறவர். அதாவது உலக ஒற்றுமைக்காகவே பல்வேறு நாடுகளை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொண்ட ஒரு பள்ளியை வந்து சுவிட்சர்லாந்துல வந்து துவக்கியிருக்காங்க. யாரு துவக்குறாருன்னா பால் ஹீசப் அப்படிங்கிறவர் தான். எந்த இடத்துலனா ஹோல்டன் வாட்ச் அப்படிங்கிற இடத்துல தான் இவர் தொடக்கியிருக்காங்க. இது வந்து அதாவது உலக மனப்பான்மை வளர்க்கிறதுக்காகவே ஒரு நல்ல இடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உலக நல்லுணர்வை பேணி காக்கிறதுக்காகவே ஏற்பட்ட ஒரு கல்வி அமைப்பு அப்படிங்கிறாங்க. உலக ஒற்றுமைக்காக ஹாலந்து நாட்டில் குழந்தைகள் நிறுவனம் எனும் அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காரு. யாரு உருவாக்குனதுன்னு பார்த்தோம்னா ஹீல் ஹோயர்ஸ் அப்படிங்கிறவர் தான். உலக ஒற்றுமைக்காகவே ஹாலந்து நாட்டில் வந்து குழந்தைகள் நிறுவனம் ஒன்று வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அனைத்து நாடுகளும் உலக மனப்பான்மையை வந்து கல்வியின் மூலம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாடுன்னு மட்டும் இல்லை, எல்லா நாடுகளுமே வந்து உலக மனப்பான்மையை வந்து கல்வியின் மூலம் வந்து இளம் வயதிலேயே மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உலக மனப்பான்மைக்காகவே நம்ம ஐநா வந்து ஒரு பத்திரிகையை வந்து வெளியிட்டிருக்கு. அது என்ன பத்திரிகைன்னா யுனெஸ்கோ கொரியர்னு சொல்லுவாங்க. ஐநா வந்து இந்த பத்திரிகையை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உலக நல்லுணர்வுக்கு பள்ளி மாணவர்களுக்கு இடையில நம்ம என்னென்ன பாடங்களை கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இலக்கியம் மூலம் இலக்கியம், மொழி, கல்வி, அறிவியல், வரலாறு, புவியியல், குடிமையியல் இந்த மாதிரி இந்த சப்ஜெக்ட் மூலமா நம்ம நல்லுணர்வை வந்து மாணவர்களிடம் வந்து நல்லா போதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கான்செப்ட் எப்போ வந்துச்சுன்னா தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு சொல்றோம் பார்த்தீங்களா, அதற்கு பின்னாடி தான் குடிமையியல் வந்து நம்ம ஸ்கூல்ல வந்து டீச் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்ப டீச் பண்ண ஆரம்பிச்சாங்க? தேசிய கல்விக் கொள்கைக்கு அப்புறம். என்னென்ன சப்ஜெக்ட்? இலக்கியம், மொழி, கல்வி, அறிவியல், வரலாறு, புவியியல், குடிமையியல், இது எல்லாமே மாணவர்களுக்கு கண்டிப்பா கற்பிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உள் நல்லுணர்வு கல்வியோட நோக்கங்கள். உலக நல்லுணர்வு கல்விக்குன்னு சில நோக்கங்கள் இருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். தனி மனித பொறுப்புணர்ச்சி அதிகப்படுத்துதல் அப்படின்னா, தனி மனித பொறுப்புணர்ச்சின்னா ஒவ்வொரு மனிதனுக்குமே தனிப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இருக்கணும். அதை வந்து அவங்க ஊக்குவிக்கணும். குறுகிய தேச மனப்பான்மையை குறைத்தல் அப்படிங்கிறதுனா, நம்மளுடைய எண்ணம் வந்து தேசிய அளவுல இல்லாம ரொம்ப குறுகிய அளவுல இருக்க அந்த மனப்பான்மையை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது. உலக ஒருமைப்பாட்டு அமைப்பை வந்து உருவாக்குதல் அப்படிங்கிறது. உலக ஒருமைப்பாட்டோட அமைப்பை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாணவர்களை உலக குடியுரிமை உடையவர்களாக ஆக்குதல். மாணவர்களை உலக குடியுரிமை உடையவர்களாக ஆக்குதல். மனித இன சுபிட்சத்திற்கு தேவையான அறிவை வந்து ஊட்டுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மனித இன சுபிட்சத்திற்குன்னா மனித இனத்திற்கு வந்து அவங்க வளமா வர்றதுக்கு வந்து அறிவா வளர்றதுக்கு வந்து அறிவை வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்றதுதான். மனித இன உறவு நிலையையும் நாடுகளுக்கு இடையேயான சார்பு நிலையையும் உணர வைத்தல் அப்படிங்கிறது. ரிலேஷன்ஷிப்போட ஸ்டேபிளை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. நாட்டுகளுக்கு இடையே உள்ள சார்பு, ஒரு நாடு இன்னொரு நாட்டை வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து சார்ந்துதான் இருக்குது. அந்த சார்பு நிலையை வந்து உணர வைத்தல். நம்ம நாடுனா நம்ம நாடை மட்டும் நம்பி நம்ம இருக்க முடியாது. மற்ற நாட்டுல இருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய சில பொருட்கள் வந்து நம்ம நாட்டுக்கு தேவையானதை வந்து அரசாங்கம் வந்து அந்த நாட்டுல இருந்து வழங்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நா இப்போ இந்தியாவில் மட்டும் எல்லாமே கிடைச்சிடாது. நம்ம இப்போ வெளியிலேருந்து இந்த எப்படி பெட்ரோல் டீசல் தான் வாங்குறோம், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான். நம்ம பக்கத்து நாட்டுகளோடய நம்ம உணவு ஒரு உறவாகவும் இருக்கும். அவங்க கிட்ட கிடைக்கிற பொருட்களை நம்ம வாங்கிக்கிறோம், நம்ம கிட்ட இருக்கிற அதிகப்படியான பொருட்களை நம்ம எக்ஸ்போர்ட்டும் பண்றோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுகளுக்கும் இடையே ஒருமைப்பாட்டோட தான் நம்ம வாழணும் அப்படிங்கிறத பத்தி சொல்றது தான் இந்த டாபிக். Thank you. எல்லாருமே வீடியோ பார்த்துட்டு வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்களும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.